அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நம்ம பேச போகிறது கடுவெளி சித்தர் அவர்களுடைய ஒரு பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், தீவினைகள் செய்யாதே என்பதுதான். அது மட்டுமல்ல, கூடவே ஒரு வார்த்தையை இவர் சேர்த்துக் கொள்கிறார். நீ இறக்கப் போகிறாய், எனவே தீவினைகள் செய்யாதே என்று குறிப்பிடுகிறார். பாடலை பார்ப்போம். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதிரு மனமே. இந்த பாடலுடைய பொருள், மனித நெஞ்சே, இம்மண்ணிலே நீ யாருடைய மனமும் வருந்தும்படி தீவினையை செய்யாமல் உன்னை காத்து கொண்டு வாழ்வாயாக. ஏனென்றால் நாளையே உன்மேல் சினம் கொண்டு யமன் வந்து உயிரை பிடித்து கொண்டு ஓடியே போய்விடுவான். இது உனக்கு ஒரு எச்சரிக்கை. எனவே நீ தீவினை செய்யாமல் அமைதி காண்பாயாக என்கிறார். அப்படி என்றால் நம் மனதுக்குள் எப்பொழுதும் நாம் இறக்கப் போகிறோம், நாம் தீவினைகள் செய்தால் யமனுக்கு கோபம் வரும், அந்த கோபத்தின் விளைவாக யமன் தன் உயிரை எடுத்துச் செல்வான் என்ற பயம் உங்களுக்கு எப்பொழுதும் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் தீவினை செய்யாமல் இருப்பீர்கள் என்கிறார். அது மட்டுமல்ல, உன்னை காத்து கொண்டு வாழ்வாயாக. உன்னை காத்து கொண்டு வாழ்வாயாக என்றால் நீ உனக்கு வரக்கூடிய துன்பங்களை வராமல் உன்னளவில் உன்னை காத்து கொண்டு நீ வாழ வேண்டுமே தவிர பிறருக்கு துன்பம் செய்வதால் உனக்கு எந்த நன்மையும் ஆகப் போவதில்லை. எனவே பிறர் துன்பத்தை நீக்கி நீ இந்த உலகத்தில் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள் என்கிறார் கடுவெளி சித்தர். பாடலை மீண்டும் பார்ப்போம். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதிரு மனமே. ஓம் நம சிவாய. நன்றி.